வணக்கம். ஒன்றாம் வகுப்பு தமிழ் பாடம். ஒன்றாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் நாம உயிர்மெய் எழுத்துக்கள் பற்றி படிச்சுக்கிட்டு இருக்கோம். உயிர்மெய் எழுத்துக்கள் பயிற்சி எண் ஆறுல வந்துட்டு உயிரெழுத்து ஊ இருக்கு இல்லையா, அது வந்து மெய்யெழுத்தோட சேரும் பொழுது என்ன மாதிரியான உயிர்மெய் எழுத்துக்கள் உருவாகுது, அதை எப்படி எழுதுறது, அதை எப்படி உச்சரிக்கிறது அப்படிங்கிறத நாம இப்போ பார்க்க போறோம். பாருங்க, இப்போ மெய்யெழுத்தினுடைய முதல் எழுத்து என்னது? இக்கு. சரி, என்ன உயிரெழுத்து சேரப்போகுது? ஊ. ஊ சேரப்போகுது. அப்ப என்ன எழுதணும் அப்படின்னா பாருங்க, கா மாதிரி எழுதுங்க. எழுதிட்டு இங்க பாருங்க, இங்க வந்து இப்படி கொண்டு வந்து இப்படி போட்டீங்கன்னா கூ, இக்கு கூட்டல் ஊ கூ. இப்ப இந்த கூ எப்படி எழுதுறது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லி தர்றேன். பாருங்க, கூ எப்படி எழுதுறது பாருங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் பாருங்க, ஒன்று போட்டோம், அடுத்தது இது போட்டோம், அடுத்தது இது, அடுத்தது இது, அடுத்தது இது, அடுத்தது இவ்வளவுதான். கூ. புரியுதுங்களா? இப்போ அந்த உயிரெழுத்து ஊ வந்து மற்ற மெய்யெழுத்துக்களோடு சேரும்போது என்னென்ன உயிர்மெய் எழுத்துக்கள் உருவாகுது அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். பாருங்க, இக்கு குட்டல் ஊ என்ன சொன்னோம்? கூ கூ. இங்கு குட்டல் ஊ மூ. பாருங்க, மூ போட்டீங்க இல்லையா, கீழே இப்படி போட்டீங்கன்னா மூ. இச்சு குட்டல் ஊ பாருங்க, இது என்ன போட்டீங்க? சூ போட்டீங்க இல்லையா, கீழே சுழிச்சு விட்டீங்கன்னா சூ. அதே மாதிரி இது பாருங்க, நியூ போட்டீங்க இல்லையா, கூட இது சேர்த்து விட்டீங்கன்னா நியூ. இட்டு குட்டல் ஊ டூ, டூ போட்டீங்க இல்லையா, இது மேல சுழிச்சு விட்டீங்கன்னா டூ. இன்னு குட்டல் ஊ நூ போட்டீங்க இல்லையா, இப்படி போட்டீங்க இல்லையா, கூட அப்படி போட்டு இப்படி கால் போட்டீங்கன்னா நூ. இத்துக்குட்டல் ஊ தூ, தூ போட்டீங்க இல்லையா, இப்படி போட்டு ஒரு கால் போடுங்க தூ, அவ்வளவுதான். அதே மாதிரிதான் இந்து குட்டல் ஊ நூ, நூ போட்டீங்க இல்லையா, போட்டு கால் போட்டீங்கன்னா நூ. இப்பு குட்டல் ஊ பூ போட்டீங்க இல்லையா, கீழே சுழிச்சு விட்டீங்கன்னா பூ. இம்மு குட்டல் ஊ மூ, இம்மு குட்டல் ஊ மூ, அதாவது மூ போட்டுட்டு மேலே சுழிச்சு விட்டீங்கன்னா மூ.
ஈ குட்டல் ஊ யூ, யூ போட்டீங்க இல்லையா, கீழே சுழிச்சு விடுங்க யூ. இதெல்லாம் பாருங்க ஒரே ஃபேமிலி. மூ சு யூ எல்லாம் பூவெல்லாம் கீழே சுழிச்சு விடுறது. அதே மாதிரி இரு குடல் ஊ ரூ, அதாவது ரூ போட்டீங்க இல்லையா, அது மேலே சுழிச்சு விட்டீங்கன்னா ரூ. அதே மாதிரி இல்லு, இல்லு இருக்கு இல்லையா, இல்லு குட்டல் ஊ லூ, லூ போட்டீங்க இல்லையா, மேலே கால் போட்டீங்கன்னா லூ. இவு குட்டல் ஊ ஊ, ஊ போட்டீங்க இல்லையா, கீழே சுழிச்சு விடுங்க ஊ, அவ்வளோதான். இள்ளு குட்டல் ஊ லூ, அதாவது பாருங்க இப்படி லூ போட்டீங்க இல்லையா, மேலே சுழிச்சு விடுங்க லூ, அவ்வளோதான். இல்லு குட்டல் ஊ லூ, அதுவும் மேலே இப்படி போட்டுட்டு பாருங்க, அப்படி போட்டீங்க இல்லையா, கால் போட்டீங்கன்னா லூ. இட்டு குட்டல் ஊ, இட்டு குட்டல் ஊ ரூ, அதாவது ரூ போட்டீங்க இல்லையா, அப்படியே துணை எழுத்து போடுங்க ரூ. புரியுதுங்களா? ரெண்டு ரெண்டு சொல்லி இன்னு குட்டல் ஊ நூ, இப்படி போட்டீங்க இல்லையா, கால் போடுங்க, அவ்வளோதான். புரியுதுங்களா? நூ. புரியுதுங்களா? கூ மூ சு ஞூ டூ மூணு சுழி நூ, தூ நூ பூ மூ யூ ரூ. அடுத்து என்னது? ரு லு வு ரு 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 நூ. புரியுதுங்களா? ம். அப்புறமா அடுத்த வீடியோவில் அடுத்த உயிர்மெய் எழுத்துக்களை பற்றி படிக்கலாம். நம்ம தமிழ் பள்ளி சேனலில் வர்ற வீடியோஸை நீங்கள் பார்க்கணும்னா நம்ம தமிழ் பள்ளி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.